ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே இருக்கோம்னா நம்ம Guindy National Park-இல் வந்து இருக்கோம். சரி, வீக்கெண்டு ஏதாவது ட்ரேட் பண்ணலாம், இங்கே வந்து ட்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து இங்கே கிளம்பி வந்துட்டேன். நேற்று வந்து வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணல. ஸோ அதை பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி அடுத்தது என்னென்ன பண்ணுறோன்னு பார்ப்போம்.
வீடியோ ரெக்கார்ட் பண்ண கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து இன்றைக்கி என்னென்ன ட்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சிஐ இது வந்து இப்போ ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. இது வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை வந்து எனக்கு கொடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து நெகட்டிவ். கடைசி நேரம் சும்மா லைட் ஷார்ட் கவரிங் மட்டும் நடந்திருக்கு. மொத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து நெகட்டிவ். ஸோ அதனால் வந்து எடுத்த ஸ்டாக் எல்லாமே ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. நான் வேணும்னு என்ட்ரி எடுத்து ஸ்டாப் லாஸ் கொடுத்தேன். ஸோ அடுத்து மோதிலால் ஓஸ்வால், இவனும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம முதல்ல என்ட்ரி எடுப்போம்ல, மாதிரி ஒரு என்ட்ரி பர்ஃபார்ம் பண்ணலை. நான் அதுக்கு முந்தின வீடியோவில் இவன் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவான், அப்படி வாச்சா உச்சான்னு இருப்பேன். ஸோ இதுதான், இதனால தான் செபி வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று யாராவது சொல்லிவிட்டு போயிட்டு எல்லோரும் உள்ளே போயிட்டு இழக்கிறதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு தான். ஸோ அதனால் யார் சொல்கிறதையுமே கேட்காதீங்க, ஓனாக ரிசர்ச் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். எம்டிஎன்எல் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் இட்டு மிட் டே மதியானம் போல் எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஸோ இவனை வந்து சொல்லவே தேவையில்ல ஆல்ரெடி, ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பண்ணிட்டாப்புல. ஸோ அடுத்து வந்து டிடிஎம்எல், இது வந்து நேற்று நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சுது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன லாஸ் தான். பெருசாக இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாப் லாஸ் அடி கொடுத்துச்சு. அதுக்கடுத்து மேலே போயும் பெருசாக போகலை. அது அவ்வளோதான், அதுக்கு மேலே போக முடியாது. எண்பதுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு தான் அப்பர் சர்க்கியூட்டே. ஸோ அங்கே முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்டி ஃபுட்ஸ், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். காலையில் என்ட்ரி எடுத்து மாட்டிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிடிஎல் ஏதோ சின்ன பர்ஃபார்மன்ஸு. அடுத்து வபாக், இவன் வந்து நல்லா மரண காட்டு காட்டிட்டான் ஸ்டாப் லாஸு. இன்டரார்க் இவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாலட்டைல், எவ்வளோ வாலட்டைலுங்க. ஸோ மேலே கீழே டான்ஸிங் பயங்கரமாக ஆடிச்சு இந்த ஸ்டாக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐடிசி ஹோட்டல் நம்மளால் பெருசாக இதை கவர் பண்ண முடியல, கடைசி நேரம் என்ட்ரி. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இன்னும் காலை வாரிட்டான். ஸோ அடுத்து ஜிஆர்எஸ்சி ஓகேவான பர்ஃபார்மன்ஸு, பட் இதில் நம்ம சின்ன ப்ராஃபிட் தான் புக் பண்ணோம். அடுத்து இந்தியா கிளைகால்ஸ், ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இதுவும் அந்த ரெண்டு ஸ்டாக் தான் இன்றைக்கி வந்து நமக்கு மெயின் ஆட்ட நாயகனே இந்த ரெண்டு ஸ்டாக் தான். ஸோ என்ன தான் நிஃப்டி ஃபால் ஆனாலும் ரெண்டு பேருமே நின்று விளாண்டாங்க. ஆனாலும் பெருசாக வந்து மூவ்மெண்ட் இல்லை. ஜூபிலன்ட் ஃபார்மா உண்மையிலே ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு மூவ்மெண்ட்டு வந்து கடைசி நேரத்தில் இதுதான் காப்பாற்றுச்சுங்க. ஸோ இது ரெண்டுமே தான் காப்பாற்று. ஓவரால் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஜூபிலன்ட் ஃபார்மாவில் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கே, இந்தியா கிளைக்காலில் ஃபோர் பாயிண்ட் செவன் கே, ஜிஆர்எஸ்சியில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதுதான் இன்றைக்கி வந்து மொத்த இது. அது போய் எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இதுதான் மேட்ரு. அதனால் வந்து என்ன சொல்கிறது, மார்க்கெட் நெகட்டிவிட்டியில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே ட்ரேட் பண்ணணும், மற்றபடி அமைதியாக போகிறது நல்லது. ஓவரால் சிக்ஸ் கே இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இதுதான் என்னுடைய டேட்டா.
நல்ல க்ரீன் ஏரியா சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரெக்கார்ட் பண்ணது இருபத்தி ரெண்டு மே, இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு மே. ட்ரேட் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் அதை மொத்தமாக வந்து ஈவினிங் காட்டுறேன். எல்லாமே என்னால் ஒரே நேரத்தில் பண்ண முடியல. ஸோ அதனால் இது அது மிக்ஸ் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ நல்லா இருக்கு இடம். அப்படியே வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸோ உள்ள என்ட்ரி ஃபீ வந்து ஆன்லைனில் டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரும் வந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நல்லா இருக்கு. ஆனால் உள்ளே வந்து ஃபுல் க்ரீன் ஏரியா வந்து நம்ம ஏதாவது மீட்டப் போனால் கூட இந்த இடத்துல போடலாம் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. மார்க்கெட் வந்து இன்றைக்கி க்ரீனு. ஸோ அதுதான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் நெகட்டிவ்ல இருந்துச்சு. ஸோ ட்ரேட் பண்ணிகிட்டே தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னென்ன ட்ரேடுங்கிறது, ப்ராஃபிட்டாக லாஸாங்கிறது எனக்கே தெரியாது. டே எண்டில் நம்ம பார்க்கலாம். இந்த இடம் பாருங்களேன், சிட்டிக்குள்ளே எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. க்ரீனரி வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குது. இந்த நேச்சருக்காக வரலாம் இங்கே. நம்ம போன தடவை வண்டலூர் ஜூவில் வந்து ஒரு சிலை மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதே மாதிரி இதுவும் வந்து சிலைன்னு நினச்சேன், பார்த்தா ரியலாக நிற்கிது. எவ்வளோ பெருசாக இருக்குது கடமான். இது வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும்.
లంచ్ చేస్తారా? తిన్నారా? భోజనం చేస్తారా? మమ్మల్ని Okay, bye. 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 Have fun with you.
போகும் இடமெல்லாம் பச்சை பசேலென்று இருக்கின்றன. இயற்கையை ரசிப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த இடம். இது எதை நான் கோழின்னு நினச்சேன், பார்த்தா வாத்து. நல்ல கிரியேட்டிவிட்டி.
இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக வந்து நான் அதிகமாக பார்க்கக்கூடிய கலர் வந்து க்ரீன் தான். இதே மாதிரி உங்கள் எல்லாருடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் க்ரீனாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கும் வந்து க்ரீனில் முடியணும். நானும் அதுக்கு தான் போராடி கொண்டு இருக்கிறேன். ஸோ பார்க்கலாம் டே எண்டில் என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். எங்கள் ஊர் சைடு இவங்க நிறைய அதிகம், ஈஸியாக கோழி குஞ்சுகளை வந்து அமுக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ உள்ளே நிறைய இருக்குது அங்கங்கே கள்ளப்பருந்து. ஸோ அவ்வளோதாங்க, இங்கே இதுக்கு மேலே பார்க்க வேறு ஒன்றும் இல்லை. அதான் மதியானம் அந்த லன்ச் டைம் மாதிரி இப்போ ஒரு பன்னெண்டு மணி டு ஒரு மணி மார்க்கெட் அமைதியாக இருக்கும்ல. ஸோ மிச்ச ட்ரேடை வந்து நான் வீட்டுக்கு போய் கன்டினியூ பண்ண போகிறேன். இந்த டிராஃபிக் நினச்சா தான் பயமாக இருக்குது, சீக்கிரம் போயிடணும். ஸோ போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வந்து ட்ரேடை கன்டினியூ பண்ணிடுவோமா?
ஸோ வந்து ஒரு வழியாக இன்றைக்கி ட்ரேடை வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி மொத்தம் பத்தொம்போது ட்ரேட் பண்ணியிருக்கேன். இது என்னென்ன ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேம் கேபிட்டல். ஸோ கடைசி ஒரு மணிக்கு மேலே ஒரு ஓரளவுக்கு நல்ல மூவு. அடுத்து இந்த வீனஸ் பைப், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஓகேவான ஒரு மூவ் தான். பட் நான் வந்து கொஞ்சம் லேட் என்ட்ரி தான் அதில், ஏன்னா வால்யூம்ங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் ஃபார்ம் ஆச்சு. ஸோ இந்த வின்கோஃபா, ஸோ இந்த ஸ்டாக் வந்து உண்மையிலேயே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு உண்மையிலேயே ஒரு திருப்தி கொடுத்த ஒரு ஸ்டாக்கு. ஸோ அடுத்து ஃபின் பைப், இவனும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த ரெசிஸ்டன்ட் தொட்டுட்டு அப்படியே ரிவர்சல். ஸோ சின்ன டார்கெட் மட்டும் ஹிட்டு. அது போக ஷில்பா மெட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடைசி நேரத்தில் நமக்கு வந்து கை கொடுத்த ஒரு ஸ்டாக்கு. ஸோ வந்து ஒரு நல்ல மூவ், இப்போ ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குது. அடுத்து வந்து லாய்ட், தேவையில்லாத வேலை இது. ஸோ இது மிட்டில் வந்து நான் என்ட்ரி எடுத்தேன், அப்படியே வந்து ரிவர்ஸ் ஆகி எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கிருச்சு. ஸோ வந்து இதெல்லாமே நம்ம ப்ராஃபிட் பண்ண ஸ்டாக். ஸோ நம்ம லாஸ் பண்ண ஸ்டாக்ஸ் வந்து ஒன்றா பார்த்துடலாம். F C I, Ola electrical, air rating, Ramco Sys, S D B L, A I, இது P L, A I D Pari, Wolf Oil Loop, E B O Tech, inter lines infra, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசோகா. ஸோ இவ்வளோ ஸ்டாக் வந்து நீங்கள் நம்ம லாஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ட்ராவலில் வேறு ட்ரேட் பண்ணோம் இல்லையா அன்றைக்கி, என்ன சொல்கிறது. ஸோ ஐஎஃப்சிஐ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பாடா படுத்தி போட்டான் அன்றைக்கி. ஸோ அடுத்து ஓலா எலக்ட்ரிக்கல் நல்ல ஒரு மரண காட்டு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ அடுத்து கேர் ரேட்டிங், நீங்கள் நல்லா பாருங்களேன், ஸ்டாப் லாஸ் ஹிட் வாங்கினது எல்லாமே அந்த பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ளே தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கேர் ரேட்டிங் அப்படி தான் நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஸ்டாக் ரொம்ப நாள் மேலே போகும் போகும்னு செஞ்சிருச்சு. இதுவும் சூப்பராக வச்சு செஞ்சுது இன்றைக்கி நம்மளை. இந்த வால்யூம் எவ்வளோ தான் வந்திருக்கு.
வால்யூம் தான் இது ஏன் எஸ்டிபிஎல் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட். இதுவுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இல்லை. இஐடி பாரி இன்னொன்று எனக்கு வீக்கெண்டு வந்து பார்த்தீங்களா, ஸோ வெள்ளிக்கிழமை, ஸோ இப்படி தான் இருக்கும். இஐடி பாரி ஸ்டாப் லாஸ் ஹிட். அடுத்து குல்ஃப் ஆயில் லூப்ரிகன்ஸ் இன்னும் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட். அடுத்து டிபி ஓடெக் இவன் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, நான் டார்கெட் தள்ளி வச்சுருந்தேன், கோச்சிக்கிட்டு திரும்பிட்டான். அடுத்து இன்டர் ஏர் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட்டு தான். ரிலையன்ஸ் இன்ஃப்ரா வந்து ஐயையோ இது முந்நூற்றி பத்து கிராஸ் பண்ணால் பறக்க வேண்டியது, பயவுள்ள போக மாட்டேன்ட்டான். ஸ்டாப் லாஸும் ஹிட் ஆகலை, பட் கடைசி நேரத்தில் வந்து அப்படியே வச்சுருந்தேன். அசோகா ஆமாம், இது ஒன்றும் பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. ஓவரால் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா நைன் எயிட் ஃபைவ் வந்து நம்ம இன்றைக்கி லாஸ் தான் பண்ணியிருக்கோம். அந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள் க்ரீனு, ரெண்டு நாள் நெகட்டிவ்னு நினைக்கிறேன். வந்து இதுதான் வந்தது. எல்லா நாளும் க்ரீனோ எனக்கு சரி ஞாபகம் இல்லை, ஒரு நாள் மட்டும் நெகட்டிவ் கரெக்டு. ஸோ அப்படியே போச்சு இந்த வாரம், அப்படியே ஆவரேஜாக போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆவரேஜ் வீக் தான். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து நடந்தது. கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இது போக மேலும் வீடியோக்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் அப்கமிங் அப்டேட்ஸ் நிறையா நான் கொடுக்குறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.